இயேசு கிறிஸ்துவுக்குள் உடன் பிறந்த சகோதர சகோதரிகளே, இன்று தாயாம் திருச்சபையோடு இணைந்து பாஸ்கா காலத்தின் 6ஆம் ஞாயிறை நாம் சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த ஞாயிறின் வழியாக, இந்த ஞாயிறினுடைய வழிபாட்டு வாசகங்கள் வழியாக நாம் அறிந்து கொள்ளுகின்ற செய்தி ஒன்று. நிறைய நேரத்தில் நாம் அச்சப்படுவதற்கு, பயப்படுவதற்கு, கலங்கி போய் நிற்பதற்கு, தனிமையாக நின்று கொண்டிருக்கிறோம், நமக்கு யாரும் உதவி இல்லை என்றும் நினைப்பதற்கு, சில நேரங்களில் இதுக்கு மேல வாழணுமா அப்படின்னு சொல்லி யோசித்து நம்முடைய வாழ்க்கையை நாம் இதுக்கு மேல தொடரக்கூடாது அப்படின்னு சொல்லி தவறான காரியங்களை நாம் சிந்திப்பதற்கு அல்லது நிறைய பேர் சிந்திப்பதற்கு காரணம் அப்படின்னா என்ன சொல்வீங்க? என்னப்பா ஏதோ ஆரம்பிச்ச கடக்கடன்னு துன்பப்படுவதற்கு, துயரப்படுவதற்கு, கலங்குவதற்கு, கண்ணீர் விடுவதற்கு, கூட யாருமே இல்லை என்று நினைப்பதற்கு, உடைந்து போவதற்கு, இப்படின்னு சொல்லிட்டு வரிசையா இது எல்லாவற்றையும் நினைப்பதற்கு, அல்லது சில நேரங்களில் இதன் காரணமாக யாருமே இல்லை அப்படிங்கிற காரணத்துக்காக என்னுடைய வாழ்க்கையை நான் போறேன் வேண்டாம் அப்படின்னு சொல்லி வாழ்க்கையை வெறுப்பதற்கு காரணம் அப்படின்னா எதை சொல்லுவீங்க? எதை சொல்லுவீங்க? தனிமை. அதான் தனிமை, துணை இல்லைங்க, நல்ல ஒரு துணை இல்லை. அதானே புரிந்து கொள்ளக்கூடிய, கற்றுத்தரக்கூடிய, நினைவூட்டக்கூடிய, ஏற்றுக்கொள்ளக்கூடிய, மன்னிக்கக்கூடிய, பொறுமையோடு என்னை பாதுகாத்து வழிநடத்தி செல்லக்கூடிய ஒரு நல்ல துணை இல்லாத போதுதான் நம்மளுக்கெல்லாம் இப்படிலாம் தோணும். யாருமே இல்லை, போயிடலாம், எதுக்கு இருந்துகிட்ட அப்படின்னு சொல்லிட்டு எப்போ தோணுதுன்னா, என்னை புரிஞ்சுக்கல யாரும், என்னோடு கூட இல்லை யாரும், எனக்கு நல்ல துணையாக பக்க பலமாக உற்ற துணையாக எவனுமே இல்லை, யாருமே இல்லை, தோழியும் இல்லை, தோழனும் இல்லை, தந்தையும் இல்லை, தாயும் இல்லை, இல்லை கட்டிக்கொண்ட கணவரும் இல்லை, பிள்ளைகளும் இல்லை அப்படின்னு சொல்லி ஒவ்வொருவரும் நினைக்கின்ற பொழுதுதான் நமக்கு இப்படிலாம் என்ன வரும், போயிடலாம் அப்படின்னு சொல்லி. ஆனா இன்னைக்கு நற்செய்தி வாசகம் உங்களுக்கும் எனக்கும் எடுத்து கூறுகின்ற செய்தி, நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு தருகின்ற செய்தி, உங்களோடு இருக்கும் போதே என் பெயரால், உங்களோடு இருக்கும் போதே இவற்றையெல்லாம் சொல்றேன், என் பெயரால் தந்தை அனுப்ப போகிற தூய ஆவியாராம் துணையாளர். யாரு? தூய ஆவியாராம் துணையாளர். உங்களையும் என்னையும் எப்போதும் விட்டு கொடுக்காத, எந்த காரணத்திற்காகவும் விட்டு விடாத, எப்போதும் உங்களுக்கும் எனக்கும் பலம் ஊட்டுகின்ற, அறிவு தெளிவை கொடுக்கின்ற துணையாளர். நான் அனுப்ப போகிற, என் தந்தையின் பெயரால் அனுப்ப போகிற துணையாளர் யாரு கூட இருக்க போறாரு? யாரு கூட இருக்க போறாரு? உங்க கூடயும் என் கூடயும். நம்ம திருமுழுக்கின் வழியாக பெற்றுக்கொள்கிறோம், உறுதி பூசலின் வழியாக பெற்றுக்கிறோம். ஒவ்வொரு திருவருட்சாதனத்தின் வழியாகவும் இந்த தூய ஆவியானவரை நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களுக்கும் எனக்கும் கொடுத்திருக்கிறார். இந்த தூய ஆவியானவர் எப்படி இருக்கிறாரு? உங்களுக்கு எனக்கும் துணையாளராக இருக்கிறார். அன்பிற்குரியவர்களே, இவரை தானாங்க நம்ம மறந்துடுறோம்.
இல்ல நிறைய காரியங்கள்ல இவரை தான் நம்ம மறந்துறோம். இந்த துணையாளர் ஏன் கூட இருக்கிறாரு, இந்த துணையாளருடைய பக்க பலம், அவருடைய ஆற்றல், அவருடைய வலிமை, அவருடைய தூண்டுதல் என்னோடு இருக்கிறது, அவருடைய ஒளியில் நான் நடந்து கொண்டிருக்கிறேன், அவர் என்னை நடத்தி கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற எண்ணத்தை தான் பல வேளைகள்ல நம்ம என்ன பண்ணுறோம், மறந்து போறோம். அதனால தாங்க யாரெல்லாமோ விட்டு போகும்போது, இல்ல எது எதெல்லாமோ நம்ம கையை விட்டு போகும்போது நமக்கு ரொம்ப வருத்தப்படுறோம், ரொம்ப உடைஞ்சு போயிடுறோம். அன்பிற்குரியவர்களே, நம்முடைய நம்பிக்கை யாரு மேலாம் வச்சிருக்கிறோம், எதன் மேலையெல்லாம் வச்சிருக்கிறோம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் சிந்தித்து பார்த்தோம் என்றால், ஒண்ணு பணமா இருக்கும், இன்னொரு நம்முடைய அதிகாரமா இருக்கும், அல்லது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய சொத்துக்களா இருக்கும், அல்லது சில நபர்கள், நாம நம்பக்கூடிய சில நபர்களாக இருப்பார்கள். இவர்கள் எல்லோருமே கடவுள் அல்ல. இவை எல்லாமே கடவுள் அல்ல. நாம் நம்பி இருக்கக்கூடிய செல்வம் கடவுள் அல்ல, நாம் வைத்திருக்கக்கூடிய பணம் கடவுள் அல்ல, நம்மிடம் இருக்கக்கூடிய அதிகாரம் கடவுள் அல்ல, நாம் நம்பி இருக்கக்கூடிய மனிதர்கள் கடவுள் அல்ல. கடவுள் நம்மை ஏமாற்றுபவர் அல்ல. ஏன்னா பணம் உங்களை ஏமாத்திட்டு போகும், செல்வம் உங்களை ஏமாத்திட்டு போகும், நண்பர்கள் தோழர்கள் இவங்கெல்லாம் ஏமாத்திட்டு போகலாம். ஆனா ஒருவரையும் ஒருபோதும் ஏமாற்றாதவர் நம் கடவுள் மட்டுமே. அதனாலதான் நான் அனுப்ப போகிற துணையாளர் உங்களோடு இருப்பார் அப்படின்னு சொல்லி நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்றாரு. ஆனா இந்த துணையாளர் தான் விட்டுட்டு நம்ம எங்கெங்கேயோ நம்பிக்கையை எது எதுலையுமோ வைத்துக் கொண்டிருப்போம். இல்லாத என்ன, இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி எங்கெங்கோ அலைகின்றார் ஞானத்தங்கமே அப்படின்னு சொல்லி ஒரு பழைய பாடல் இருப்பதை போல, இருக்கின்ற என்னோடு துணையாக இருக்கின்ற எனக்கு வலிமையூட்டுகின்ற இந்த துணையாளரான தூய ஆவியானவரை விட்டுவிட்டு எதை எதையெல்லாமோ நான் நம்பிக்கொண்டு எங்கெங்கெல்லாமோ அலைந்து விட்டு அதுக்கப்புறம் கடைசியில உடஞ்சு போய் ஐயோ போச்சே, நான் என்ன பண்ண போறேன்னு சொல்லி எனக்கு தெரியலையே அப்படின்னு சொல்லி அங்க கலங்கி போய் நிற்போம். அன்புக்குரியவர்களே, கடவுள் உங்களோடும் என்னோடும் இருக்கிறார். Praise the Lord, praise the Lord, praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே புகழ். அன்பிற்குரியவர்களே, துணையாளர் உங்களோடு இருக்கிறார், மறந்து விடாதீர்கள். எந்த சூழல்லையும், அது எப்பேற்பட்ட கடினமான காரியமா இருக்கட்டும், வாழ்வே மூழ்கி போகிற கூட சூழல்ல இருக்கட்டும், கப்பல் கவுந்து போற சூழல்ல இருக்கட்டும், விமானம் உடைஞ்சு போற சூழல்ல இருக்கட்டும், அல்லது எரிந்து விழுகிற சூழல்ல இருக்கட்டும், இந்த பூமியை இரண்டாக பிளந்து விழக்கூடிய சூழலாக இருக்கட்டும், மறந்து விடாதீர்கள். தூய ஆவி என்கின்ற துணையாளர் உங்களோடும் என்னோடும் இருக்கிறார். முதல் செய்தி. இரண்டாவது, இந்த தூய ஆவியானவர் எதற்காக உங்களோடும் என்னோடும் இருக்கிறார் அப்படின்னா கற்றுத் தருவதற்காக. இயேசு கிறிஸ்து சொல்றாரு, தூய ஆவியாராம் துணையாளர் உங்களுக்கு அனைத்தையும் கற்றுத் தருவார். கலங்கி போகாதீங்க. ஏங்க இவங்க வரல அவங்க வரல, இந்த இதெல்லாம் நான் எப்படி பண்ண போறேன், அதெல்லாம் எப்படி பண்ண போறேன், என்னுடைய குடும்பத்தை நான் எப்படி நடத்த போறேன், கலங்கி போகாதீங்க. உள்ளம் மருளாதீர்கள். கடவுள் சொல்லக்கூடிய வார்த்தைகள், நான் சொல்ல கிடையாது. உள்ளம் கலங்காதீர்கள், நீங்கள் உள்ளம் மருள வேண்டாம். அமைதி தரும் உலகம் போன்றதல்ல, நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம் சொல்றாரு யோவான் நற்செய்தியில. இன்னைக்கு கேட்ட நற்செய்தி வாசத்துல சொல்றாரு, நீங்கள் உள்ளம் கலங்க வேண்டாம், மருள வேண்டாம்.
பயப்படாதீங்க. யாரு சொல்லிக் கொடுப்பா? நான் எப்படி இதுக்கு அடுத்து நான் நடந்து போக போறேன், என்னுடைய வாழ்க்கையில அடுத்த நிலைக்கு நான் எப்படி செல்ல போறேன்? தூய ஆவியானவரிடம் கேளுங்கள், அவர் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். அவர் உண்மையை வெளிப்படுத்துவார். சீடர்களுக்கு அந்த உண்மையை வெளிப்படுத்தினார். சீடர்களுடைய அச்சத்தை குழப்பத்தை களைந்தார் தூய ஆவியானவர். அவர் இறங்கி வந்த பிற்பாடு முழுமையான வல்லமையை பெற்றவர்களாய், குழப்பம் தெளிந்தவர்களாய் அவர்கள் உறுதியோடு சென்று இயேசு கிறிஸ்துவினுடைய நற்செய்தியை உலகெங்கும் சென்று அறிவிக்கின்றார்கள். இன்னைக்கு முதல் வாசகத்துல ஒரு பிரச்சனை ஏற்படுது. என்ன பிரச்சனைனா, யூதர்கள் கிறிஸ்தவர்களாகிய மாறிய யூதர்களுக்கும், ஓகேங்களா, கிறிஸ்தவர்களாக மாறிய யூதர்களுக்கும் புற இனத்தாருக்கும், அவர்களும் கிறிஸ்தவர்களாக மாறிய புற இனத்தாருக்கும் இடையே ஒரு குழப்பம் ஏற்படுகிறது. என்ன குழப்பம் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, யூதர்கள் அவர்களுடைய மத சடங்குபடி என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டா விருத்த சேதனம் செய்ய வேண்டும், அப்படி செய்திருக்கணும். அடுத்து மோசேயினுடைய சட்டங்களை அவர்கள் நீக்கமற கடைபிடிக்க வேண்டும். இப்படி கடைபிடிச்சாதான், இது ரெண்டையும் கடைபிடிச்சாதான் அவர்கள் கிறிஸ்தவர்களாக மாற முடியும் அப்படின்னு சொல்லி இந்த யூதர்களாக மாறிய கிறிஸ்தவர்கள் எண்ணிக்கொண்டிருந்தார்கள். என்னென்ன இருக்கணும்? பைபிள் மோசேயினுடைய சட்டத்திட்டங்களை படிக்கணும், விருத்த சேதனம் செய்திருக்கணும். இப்படி மாறினாதான் ஒருத்தர் யூதராக அவர் ஒருத்தர் கிறிஸ்தவராக ஏற்றுக்கொள்ளப்பட முடியும், அவர் கிறிஸ்தவர் அப்படின்னு சொல்லி ஏற்றுக்கொள்ளப்பட முடியும் அப்படின்னு சொல்லி இவர்கள் எண்ணிக்கொண்டிருக்கிறார்கள். புற இனத்தவர்கள் இவர்கள் கிறிஸ்தவர்களாக மாறுகிறார்கள். இவர்கள் எப்படி மாறுகிறார்கள்? தூய ஆவியானவருடைய அந்த அபிஷேகத்தினால, இயேசு கிறிஸ்துவை விசுவசித்து ஏற்றுக்கொண்டதுனால இவர்கள் கிறிஸ்தவர்களாக மாறுகிறார்கள். அதனால இவங்க வந்து சொல்றாங்க, நீ விருத்த சேதனம் பண்ணாதான் நீ கிறிஸ்தவன். இவங்க சொல்றாங்க, அது எனக்கு தேவையில்லை. இப்ப கிளாஷ். தூய ஆவியானவருடைய துணையை நாடுகிறார்கள். அப்போஸ்தலர்கள் கூடுகிறார்கள், பவுலடியார் கூடுகிறார். தூய ஆவியானவருடைய துணையை நாடி அவர்கள் எல்லோரும் கூடி ஜெபித்து ஒருமித்த ஒரு கருத்துக்கு வருகிறார்கள். நாம் விருத்த சேதனம் செய்வதனால் மட்டுமல்ல, அதனாலதான் நாம கிறிஸ்தவராக மாறுகிறோம் என்பது கிடையாது. மாறாக அதில் சிந்தப்படுகிற ரத்தத்தினாலதான், விருத்த சேதனத்தில் சிந்தப்படுகிற ரத்தத்தினாலதான் நீங்க கிறிஸ்தவர்களாக மாறவில்லை. மாறாக இயேசு கிறிஸ்து சிலுவையில் சிந்திய ரத்தத்தினால் நீங்களும் நானும் கிறிஸ்தவர்களாக்கப்பட்டிருக்கிறோம் என்கின்ற அந்த உண்மையை யார் வெளிப்படுத்துறா? தூய ஆவியானவர் வெளிப்படுத்துகிறார். அன்பிற்குரியவர்களே, உங்களுக்கும் எனக்கும் சரி, தூய ஆவியானவர் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார் ஒவ்வொரு நாளும். நம்முடைய வாழ்க்கைய, கிறிஸ்தவ வாழ்க்கைய, சாதாரண சமூக வாழ்க்கைய நீங்களும் நானும் எப்படி வாழணும் அப்படிங்கறத கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார். தூய ஆவியானவருடைய கனிகள் இருக்கிறது, கொடைகள் இருக்கிறது. எத்தனை கனிகள் இருக்குது? எத்தனை கனிகள்? 12? கொடைகள் எத்தனை? கொடைகள் 7, கனிகள் 12. அப்படியா? 9? 9 அப்படியா? Fruits of the Holy Spirit and gifts of the Holy Spirit.
இல்ல, 12 + 7 அப்படின்னு கொடைகள். கொடைகள் 7, கனிகள் 12. அன்பிற்குரியவர்களே, இந்த 12 கனிகள், இந்த கொடைகள் 7, இது எல்லாமே கற்றுக் கொடுக்கக்கூடியது. அன்பை, பொறுமையை, தாழ்ச்சியை, மன்னிப்பை, இரக்கத்தை, பிறரோடு பகிர்ந்து கொண்டு வாழ்வதை, இப்படி கற்றுக் கொடுக்கக்கூடிய கொடைகள் அனைத்தையும், ஞானத்தை, அறிவாற்றலை, விமரிசையை, இது எல்லாவற்றையும் யார் கொடுக்கிறது? தூய ஆவியானவர் கற்றுக் கொடுக்கிறார். அன்பிற்குரியவர்களே, அவர் சொல்றாரு, துணையாளரை உங்களுக்கு கொடுக்கிறேன், அவர் கற்றுக் கொடுப்பார். அது மட்டுமல்லாம நினைவூட்டுவார். எதை நினைவூட்டுறார் தெரியுமா? இந்த ஆண்டவர் நமக்காக செய்த தியாகத்தை. இந்த ஆண்டவர் உங்களோடும் என்னோடும் இருக்கிறார். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து செய்த தியாகத்தை ஒவ்வொரு நாளும் நமக்கு நினைவுபடுத்திக் கொண்டிருக்கிறார். நம்முடைய பாவங்களிலிருந்து நாம் மீட்கப்பட்டு விட்டோம். நமக்கு நிலை வாழ்வு என்பது உண்டு. நாம் மகிழ்ச்சியின் மக்களாக வாழ வேண்டும் அப்படிங்கிறத ஒவ்வொரு நாளும் இந்த தூய ஆவியானவர் நமக்கு நினைவூட்டுக் கொண்டிருக்கிறார். அன்பிற்குரியவர்களே, மறந்துவிட வேண்டாம். தொடர்ந்து இன்றைய நற்செய்தி வாசகத்தில் நம்ம கேட்டது போல இந்த மூன்றும் நம்ம தூய ஆவியானவர் நம்மோடு இருக்கின்ற பொழுது, அவர் கற்றுக் கொடுப்பதை நாம் கேட்கின்ற பொழுது, அவர் நினைவூட்டுவதை நம்முடைய நினைவுகளில் கொண்டு தொடர்ந்து வாழுகின்ற பொழுது, உலகம் தர முடியாத அமைதி, உலகம் தர முடியாத சமாதானம் நம்மோடு என்றும் நிலைத்திருக்கும். நம்முடைய வாழ்வில் தொடர்ந்து இறைவன் குடிகொண்டிருப்பார் என்ற நம்பிக்கையோடு தொடர்ந்து இந்த திருப்பலியில ஜெபிப்போம். இறைவன் நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் நாம் செய்கின்ற அனைத்து பணிகளையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.